ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பெண்ணை சீரியல் வந்து ஒரு பக்கம் வந்து ஆனந்தி வந்து எல்லாத்துக்குமே சொல்கிறாங்க, நம்ம தோத்தாலும் ஜெயிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து கருணாகரன் மட்டும் ஜெயிச்சிடவே கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் வந்து சபதம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம மித்ராவும் கருணாகரன் வந்து ஒரு பெரிய பிளான் போடுறாங்க. கண்டிப்பாக வந்து மித்ரா கிட்ட வந்து கருணாகரன் சொல்கிறாரு, இது உன்னோட ஹாஸ்டலில் தானே அவள் தங்கியிருக்கா, அதனால வந்து நாளைக்கு ஒரு நாளும் அவள் வந்து கம்பெனிக்கு வராத அளவுக்கு வந்து ஏதாவது பண்ணு அப்படின்ட்டு மித்ரா கிட்ட போட்டு கொடுத்தாரு. அதனால மாரி வந்து மித்ரா வந்து பிளான் போட்டு வந்து நம்ம ஆனந்தி வந்து கால் கையெல்லாம் உடையிற அளவுக்கு வந்து சோப்பு முறை தண்ணி ஊற்றி விட்டு ஒரு வழியை வந்து கீழே விழ வச்சு அடிபட வச்சுட்டாங்க. கண்டிப்பாக வந்து ஆனந்தி வந்து நாளைக்கு வந்து கம்பெனிக்கு லீவ் போட்டுருங்க, அவளால் வர முடியாது, அவளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு மித்ரா வந்து வார்டன்ட்ட வந்து சொல்ல போகிறாங்க. அதேமாதிரி வந்து ஆனந்திக்கு வந்து லீவ் கொடுத்துருவாங்க. கருணாகரன் பிளான் போட்ட மாதிரி வந்து நாளைக்கு வந்து ஆனந்தி வராதனால வந்து இந்த போட்டியில் வந்து என்னோட ஆள் தான் ஜெயிச்சிருக்கு, அதனால வந்து ஆனந்தி வந்து இனிமேல் மிஷின்லேயே உட்காரக்கூடாது அப்படின்னு சட்டம் போட்டாலும் போடுவார்னு நினைக்கிறேன். இதை பற்றி என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Bye friend.